ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஓ, ரெண்டு பேரும் தான் வந்திருக்காவளோ?
இப்போ கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். ஒரு ஜாரில் பெருஞ்சீரகம், தேங்காய், ஒரு 2 பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி, சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். சின்ன வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சுக்கணும். கத்திரிக்காவை பொடிசாக வெட்டி வச்சுக்கணும். தேவைப்பட்டால் முருங்கைக்காய் போட்டுடலாம். ஏன்னா முருங்கைக்காய் பிடிக்கும், அதனால் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். புளி சேர்க்கக்கூடாது, புளி சேர்த்தா காரக்குழம்பாயிரும். அப்புறம் தாளிசம் பண்ணி வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். தக்காளியும் அது கூட சேர்த்து கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு வதங்கணும். கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம மசாலா கொஞ்சம் வத்தப்பொடி, காஞ்ச மிளகாத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், குழம்பு மசாலா போட்டு எல்லாம் கிளறி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் போட்டு நல்லா கிளறி விட்டு தேவைக்கு தகுந்த தண்ணி ஊற்றிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துக்கணும். நான் முருங்கைக்காயும் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் போடாமல் வைக்கலாம், ஆனால் புளி சேர்க்கக்கூடாது. தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிடணும். பச்சை மிளகா 2 போடணும் அதில் அரைக்கிறதுக்கு. நம்ம காரம் கம்மியாக சேர்த்தா போதும். சேர்த்து கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடணும். ரொம்ப சூப்பராக இருந்து நல்லா இருந்துச்சு. வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும்.
கோலம் வர்றதுக்கு எந்த குழம்பு இல்லை, புழுதே போக வேண்டியிருக்கு.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
எப்படி சாப்பிடுறதுக்கு?
Thank you. நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. சிம்பிளான குழம்பு, செலவு ரொம்ப கம்மி, உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஆரோக்கியமான உள்ளது.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? புளி ஊற்றலை.
நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
புளி ஊற்றுனா புளி குழம்பு ஆயிரும். இது கத்திரிக்காய் குழம்பு. கத்திரிக்காய் குழம்பு நீங்கள் டிஷ்ஷு அப்படி போட்டு கத்திரிக்காய் குழம்பு
வீட்டில் இருக்க கத்திரிக்காய் வச்சு சமைச்சு சாப்பிட்டாச்சு. 2 கத்திரிக்காய் தான் போட்டேன், நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வெள்ளரிசிக்கு நல்லா இருக்கும்.
Thank you.